அமைதியான காடுகளில் ஒரு மகத்தான உருவம் நடக்கிறது. மிகப் பெரிய உருவம். மிகப் பெரியது மட்டுமல்ல, வலிமை மிக்கது, புத்திசாலித்தனம் நிறைந்தது, உணர்வுகளால் நிரம்பியது. யானை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காண்போரை களிபூட்டக்கூடியதும் பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் தரக்கூடிய ஒரு உயிரினம் எதுவென்றால் அது யானையாகத்தான் இருக்க முடியும். அவற்றின் பிரம்மாண்டமான உடல் அமைப்பும் களிப்பூட்டக்கூடிய உடல் அசைவுகளும் நடையும் சுட்டித்தனமும் மனிதர்களுடைய மனங்களிலே மகிழ்ச்சியை விதைத்துச் செல்கின்றன. சில நேரங்களில் இவற்றிற்கு நேர்மாறாக பயத்தையும் பீதியையும் கூட உண்டாக்கக்கூடியவை. இலங்கையை பொறுத்தவரை அண்மை நாட்களில் இந்த யானைகள் மக்கள் மத்தியில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அதற்கு பிரதானமான காரணமாக மனித யானை முரண்பாடுகளை குறிப்பிடலாம். இதன் காரணமாக இரண்டு பகுதிகளிலும் கணிசமான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பது இந்த விடயத்தின் தீவிரத்தை வெளிக்காட்டி நிற்கின்றது. அதாவது மனிதனுக்கும் யானைகளுக்கும் இடையில் இயற்கை வளங்களை பங்கீடு செய்வதில் தோன்றிய முரண்பாடுகளின் அதி உச்சமான விளைவுகளாக இவற்றை நோக்க வேண்டியிருக்கிறது.
இந்த முரண்பாட்டின் அடிப்படைகளை புரிந்து கொள்வதற்கு இரண்டு விடயங்களை ஆராய வேண்டி இருக்கின்றது. முதலாவது, யானைகளுடைய இயல்புகள், குணாதிசயங்கள், அவற்றின் சமூக அமைப்புகளை விளங்கிக் கொள்வது முக்கியமானது. இரண்டாவது, யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான வளப்பங்கீடு தொடர்பான விடயமாகும். இந்த காணொளி முதலாவது பகுதியிலே யானைகளுடைய இயல்புகள் மற்றும் குணாதிசயங்களையும், இரண்டாவது பகுதி மனித யானை முரண்பாடுகளையும் ஆராய்கிறது.
இலங்கை யானைகள் மகத்தான ஆசிய யானைகளின் ஒரு துணை இனமாகும். ஆசியாவின் மிகப்பெரிய நில விலங்குகளில் ஒன்றாகும். ஆனால் அதன் பெருமையான உடல் அளவிற்கு பின்னால் நினைவுகள், குடும்பம், உயிர் வாழ்வு மற்றும் இணைந்து வாழ்வு பற்றிய ஒரு கதையுள்ளது. யானை நிலத்தில் வாழும் மிகப்பெரிய பாலூட்டி விலங்காகும். இது சராசரியாக எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. நீண்ட துதிக்கை, பெரிய காதுகள் மற்றும் தந்தங்களைக் கொண்ட சமூக விலங்கான யானை அமைதியான குணம் கொண்டதென்றாலும் கோபத்தில் ஆபத்தானது. ஒரு முழு வயது யானை மூன்று மீட்டர் வரை வளரக்கூடும். அதன் எடை ஐயாயிரம் கிலோவுக்கும் அதிகமாக இருக்கும். ஆனால் இத்தனை பெரும் உடல் இருந்தாலும் அது ஆச்சரியமான மென்மையுடன் நகர்கிறது. அதன் தும்பிக்கை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தசைகள் கொண்டது, சக்தி வாய்ந்ததும் நுணுக்கமானதுமாகும். தும்பிக்கை மூலம் சுவாசிக்கவும், உணவை எடுக்கவும், நீர் அருந்தவும் செய்கின்றன.
அதன் மூலம் யானை ஒரு மரத்தை பிடுங்கலாம், ஒரு புல் இலைகளை மெதுவாக எடுக்கலாம், குட்டியை காதலுடன் தொட்டு சமாதானப்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் தூரத்தில் உள்ள நீர்நிலைகள், உணவு மற்றும் எதிரிகளின் வாசனைகளை மிக துல்லியமாக நுகர்ந்து அறியக்கூடியவை. இது இயற்கையின் மிக அற்புதமான கருவி. பெரிய காதுகள் உடல் வெப்பநிலையை சீராக வைத்திருக்க உதவுகின்றன. யானை பருமனான உடலைக் கொண்டிருந்தாலும் சரி, சரிவான இடங்களில் திறம்பட ஏறவும் இறங்கவும் வல்லது. இவை காடுகளிலும் புல்வெளி பகுதிகளிலும் வாழ்கின்றன. தாவர உண்ணிகளான யானைகள் இலைகள், கிளைகள், புற்கள், மரப்பாட்டை மற்றும் பழங்களை உண்கின்றன. ஒரு வளர்ந்த யானையொன்று ஒரு நாளில் அது முன்னூறு கிலோ வரை தாவர உணவுகளை உட்கொள்கிறது. மேலும் தினமும் இருநூறு லிட்டர் வரை நீர் குடிக்கிறது. இத்தனை அதிக தேவைகளுக்காக யானைகள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். அவை தலைமுறைகள் கடந்து நினைவில் வைத்திருக்கும் பழமையான பாதைகளை பின்பற்றுகின்றன. அந்த பாதைகள் விவசாய நிலங்களாலும் கிராமங்களாலும் மறுக்கப்படும்போது முரண்பாடுகள் உருவாகின்றன. யானைகள் அவை உறுதியான குடும்ப குழுக்களில் வாழ்கின்றன. ஒவ்வொரு கூட்டத்தையும் ஒரு அனுபவமிக்க பெண் யானை வழிநடத்துவாள். ஆண் யானைகள் முதிர்ச்சியடைந்தால் தனித்து வாழும். அனுபவமிக்க பெண் யானை வறட்சி காலத்தில் நீர் இருக்கும் இடங்கள், பாதுகாப்பான பாதைகள், ஆபத்து ஏற்பட்ட இடம் போன்ற விடயங்களை நினைவில் வைத்திருக்கும். கூட்டம் அவளது அறிவை நம்பும். தாய் யானைகள் தங்கள் குட்டிகளை கடுமையாக பாதுகாப்பர். சகோதரிகள் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாகவே இருப்பர். இளம் ஆண் யானைகள் குறிப்பிட்ட வயது வரை இந்த கூட்டத்தில் இருப்பார்கள். பின்னர் தனியாகவோ அல்லது சிறிய கூட்டமாகவோ வாழ்வர். யானைகள் அதீத பண்புகளையும் உணர்வுகளையும் கொண்டவை. உதாரணமாக, ஒரு யானை பாதிக்கப்பட்டால் மற்ற யானைகள் உதவிக்கு விரைந்தோடி வரும். குறிப்பாக சிறிய குட்டிகள் மற்றும் இளம் யானைகளுக்கு ஆபத்து நேருகின்ற போது மிகவும் ஆக்கிரமிப்பான எதிர்வினைகளை வெளிப்படுத்தக்கூடியவை. அது மட்டுமல்லாமல் இறந்த யானையின் எலும்புகளை மெதுவாக தொட்டு துயரத்தை வெளிப்படுத்தும் காட்சிகளும் பதிவாகியுள்ளன. இவை விலங்கு உலகில் மிக வலுவான குடும்ப உறவுகளில் ஒன்றாகும். யானையின் மூளை ஐந்து கிலோ எடையுடையது. அது நிலத்தில் வாழும் ஏனைய விலங்குகளின் மூளையின் அளவை விட பெரியதுமாகும். ஆனால் அறிவு என்பது அளவால் மட்டும் அளவிடப்படாது அல்லவா? இருந்தாலும் யானைகளால் தங்களை கண்ணாடியில் அடையாளம் காண முடியும். சிக்கல்களை தீர்க்கவும் கருவிகளை பயன்படுத்தவும் மனிதர்கள் கேட்க முடியாத குறைந்த அதிர்வினை ஒலிகளால் தொடர்பு கொள்ளவும் முடியும். அவை வறட்சி கால நீர்நிலைகளை நினைவில் வைத்திருக்கும், ஆபத்துகளை நினைவில் வைத்திருக்கும், தங்களை காயப்படுத்திய மனிதர்களையும் நினைவில் வைத்திருக்கும். அவற்றின் நினைவு உணர்வுகளோடும் இணைந்தது.
மென்மையானவை என்றாலும் யானைகள் ஆபத்தானவையாக மாறலாம். குட்டியை பாதுகாக்கும் தாய் தயங்காது தாக்கும். மதம் பிடித்த ஆண் யானை கணிக்க முடியாததாக மாறலாம். வலைகள் அல்லது துப்பாக்கிச் சூட்டால் காயப்பட்ட யானை பயத்தால் தாக்கக்கூடும். பெரும்பாலான தாக்குதல்கள் வேட்டையாடும் நோக்கமன்றி அவை பதிலடியாக இருக்கும். பயத்திற்கான பதில், வாழ்வாதார இடம் குறைவதற்கான பதில்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யானைகள் இலங்கையின் காடுகளில் சுதந்திரமாகச் சுற்றித் திரிந்தன. ஆனால் இன்று காடுகள் மாறிவிட்டன. கிராமங்கள், பண்ணைகள் மற்றும் குடியிருப்புகள், சாலைகள், விவசாய நிலங்கள் காடுகள் நோக்கி பரவுவதால் யானைகள் தங்களுடைய இடத்தையும் வளங்களையும் இழக்கின்றன. இதனால் உணவு தேடும் நோக்கத்திலும் இடமாற்றத்திற்காகவும் அவை மனிதர்கள் வாழும் பகுதிகளுக்குள் அதிகமாக நுழைகின்றன. அரசின் நடவடிக்கைகளும் குறைவாக இருந்ததால் நிலைமை மேலும் கடுமையாகியுள்ளது. இதுவே இந்த யானை மனித மோதலின் முக்கிய காரணம். ஏற்கனவே மனிதர் யானை மோதலை குறைக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உதாரணமாக மின்கம்பி வேலிகளை நிறுவுதல், யானைகளை காடு நோக்கி ஓட்டுதல், ஆக்கிரமிப்பான ஆண் யானைகளை மாற்றி இடமாற்றம் செய்தல், இடிமுழக்கம் போன்ற சத்த தடுப்பு முறைகள் பயன்படுத்துதல், உயிர் வேலிகள் அதாவது பயோஃபென்சஸ் அமைத்தல் போன்றனவற்றைச் சொல்லலாம். இத்தகைய முறைகளுக்கு பெரிய அளவு நிதி செலவிடப்பட்டிருந்தாலும் பிரச்சினை முழுமையாக தீர்க்கப்படவில்லை. கடந்த காலங்களில் மனிதர்களும் யானைகளும் தனித்தனி பகுதிகளில் வாழ்ந்தனர். ஆனால் இன்று அவற்றின் வாழ்விடங்கள் ஒன்றோடொன்று ஒட்டிப்போயுள்ளதால் மோதல்கள் அதிகரித்துள்ளன. அதற்கு பதிலாக நீண்டகால பாதுகாப்பு திட்டமிடல், சமூக பங்குபற்றிப்பு மற்றும் அரசின் வலுவான தலைமைத்துவம் ஆகியவை இணைந்து செயல்பட வேண்டும். ஆகவே உடனடியான மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் அவசியமாகின்றன. யானைகள் நகரும் பாரம்பரிய வழித்தடங்கள் அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காணப்பட்டு பாதுகாக்கப்பட்ட வழித்தடங்களாக மாற்றப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இவ்வழித்தடங்கள் யானை மக்கள் தொகை தேவைகள், உணவு தேவைகள் மற்றும் பருவகால இடமாற்றங்களை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட வேண்டும். இந்த செயல்முறையில் பாரம்பரிய பாதைகளை துல்லியமாக வரைபடமிடுதல், பங்குதாரர்களின் ஒத்துழைப்புடன் எல்லைகளை வரையறுத்தல், இப்பாதைகளில் தற்போது வசிக்கும் மக்களையும் பண்ணைகளையும் இடமாற்றம் செய்தல், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கி மறுகுடியேற்றம் செய்தல். இது சுற்றுச்சூழல் பிரிவினையை மீட்டெடுத்து மோதலை குறைக்க உதவும். நன்கு மேலாண்மை செய்யப்பட்ட வழித்தடங்கள் சுற்றுலா ஜோன்களாகவும் மேம்படுத்தப்படலாம். இது அருகிலுள்ள சமூகங்களுக்கு பொருளாதார நன்மையையும் தரலாம்.
யானைகளின் பங்கு மிகப்பெரியது என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான காடுகளும் இயற்கை வளங்களும் வனவிலங்குகளுக்கு நன்மையளிப்பதோடு நீண்டகால சுற்றுச்சூழல் சமநிலையையும் உறுதி செய்யும். யானைகள் அவை பசியை புரிந்து கொள்கின்றது, தாகத்தை புரிந்து கொள்கின்றது, நினைவுகளை புரிந்து கொள்கின்றது. ஆனால் மனிதனுடைய வயல் எல்லைகளையும் கிராமங்களின் எல்லைகளையும் புரிந்து கொள்வதில்லை. யானைகளின் இத்தகைய நிலைமைக்கு மனிதனே காரணம் என்பதை மனிதன் புரிந்து கொள்ளாதவரை அவை நகரங்களின் எல்லைகளையும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. யானை என்பது ஒரு மகா உருவம் மட்டுமல்ல, அது காடுகளின் காவலன், அறிவின் சின்னம், உணர்வுகளும் நினைவுகளும் கொண்ட உயிரினம். அவற்றை நன்றாக புரிந்து கொண்டால் மனிதர்களையும் யானைகளையும் பாதுகாக்க முடியும். ஏனெனில் யானைகளின் எதிர்காலம் நமது எதிர்காலத்துடன் ஆழமாக இணைந்துள்ளது. எனவே நாம் எதிர்கொள்ளும் சவால் யானைகளை கட்டுப்படுத்துவதல்ல, அவற்றோடு இணைந்து வாழ்வது எப்படி என்பதே. யானைகளை பாதுகாப்பது என்பது இயற்கையின் சமநிலையை பாதுகாப்பதே.